நண்பர்களே, அமலாக்கத்துறை என்ற சொல் சமீப காலங்களில் மிக பிரபலமாக பேசப்படுகின்றது. அப்படி என்ன அமலாக்கத்துறை என்றால் என்ன? மத்திய அரசின் நிதி சார்ந்த வழக்குகளை விசாரிக்கும் முதன்மையான அமைப்பாகும் அமலாக்கத்துறை. 1956ஆம் ஆண்டு மத்திய நிதி மற்றும் வருவாய்த்துறையின் கீழ் அந்நிய செலாவணியை முறைப்படுத்தவும் பண மோசடி விசாரணை செய்யவும் அமலாக்க பிரிவு உருவாக்கப்பட்டது. பின்பு அமலாக்கத்துறை இயக்குநரகம் என பெயர் மாற்றம் பெற்றது. அமலாக்கத்துறை சென்னை அமலாக்கத்துறை என்ற வார்த்தையை கேட்டாலே எப்பேற்பட்ட அரசியல்வாதிகளும் மிரள்வது ஏன்? அப்படி என்னதான் அந்த அமைப்புக்கு அதிகாரம் உள்ளது? மத்திய அரசு கொண்டு வந்துள்ள பொருளாதார சட்டங்களை அமல்படுத்துகிறது. அமலாக்கத்துறையின் தலைமை அலுவலகம் டெல்லியில் உள்ள நிலையில் நாடு முழுவதும் 5 இடங்களில் கிளை அலுவலகங்களை கொண்டுள்ளது. சென்னை, மும்பை, சண்டிகர், கல்கத்தா மற்றும் டெல்லி என 5 இடங்களில் அமலாக்கத்துறை இயக்குநரகங்கள் செயல்பட்டு வருகிறது. இதில் சொத்து முடக்கம் போன்ற முக்கிய முடிவுகள், உத்தரவுகள் அனைத்தும் டெல்லியில் எடுக்கப்படுகிறது. அமலாக்கத்துறை அமல்படுத்தும் 5 பொருளாதார குற்றத்தடுப்பு சட்டங்கள் என்பது சட்டவிரோத பணப்பரிமாற்ற வர்த்தனை தடுப்புச் சட்டம் 2002, அந்நிய செலாவணி மேலாண்மை சட்டம் 1999, தலைமறைவு பொருளாதார குற்றவாளிகள் சட்டம் 2018, அந்நிய செலாவணி ஒழுங்குமுறை சட்டம் 1973, காபி போசா சட்டம் 1974 என்பவைகள் ஆகும். மேலும் அந்நிய செலாவணி பொருளாதார குற்றங்களில் தொடர்புடைய நபர்களுக்கு சம்மன் அனுப்புவது, சொத்துக்களை பறிமுதல் செய்தல் உள்ளிட்ட சட்டவிரோத பண பரிவர்த்தனை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கினை தொடரவும் விசாரிக்கவும் கைது செய்யும் அதிகாரமும் அமலாக்கத்துறைக்கு உண்டு. அமலாக்கத்துறை கட்டமைப்பு என்னவென்றால், இதன் உருவாக்கம் மே மாதம் 1ஆம் தேதி 1956. சட்ட ஆளுமை இது இந்திய அரசு முகமை. அதிகார வரம்பு இந்திய எல்லைக்குள் மட்டுமே. ஆட்சிக்குழு நிதியமைச்சகத்தின் கீழ் இது செயல்படுகிறது. தலைமையகம் புதுடில்லி, இந்தியா. துறை தலைமை தலைமை இயக்குனர். அமைச்சு மத்திய நிதியமைச்சகம். இதுதான் அமலாக்கத்துறை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம். சட்டவிரோத பண பரிமாற்றம் எங்கு நடந்தாலும், அது எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட அரசியல்வாதிகளை கைது செய்வதும் அவரிடமிருந்து சொத்துக்களை பறிமுதல் செய்வதும் அமலாக்கத்துறையின் முக்கிய வேலையாக உள்ளது. அரசியல்வாதிகள் மட்டுமல்லாமல் பிற தொழிலதிபர்கள் மற்றும் பிற செல்வந்தர்கள் செய்யும் பண முறைகேடுகளை, வெளிநாட்டில் பணம் பதுக்கல் போன்ற நடவடிக்கைகளை தடுப்பது அமலாக்கத்துறையின் முக்கிய வேலையாக உள்ளது. அதான் அந்த காரணத்தினால்தான் அரசியல்வாதிகள் அமலாக்கத்துறை கண்டு பயப்படுகிறார்கள். இந்த அமலாக்கத்துறை சட்டப்படி நேர்மையாக தன் வேலையை செய்தால் இது வரவேற்கப்படக்கூடிய ஒன்று என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை.